ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள்னு எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க சில முக்கியமான அடிப்படையான விஷயங்களை செய்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் சரிங்க, அந்த செயல்பாடுகளுக்கான தன்மையை நீங்கள் அறிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பத்தின நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக இன்றைய தினம் வேணுங்க. அப்படி நீங்க புரிதல் ஏற்படுத்தி கொண்டு வேலை செய்தால் உங்களது வேலைகள் அழகாக மாறும். மேலும் இன்னைக்கு நீங்க புதுசா எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் நீங்க செய்யும் போது தோல்வி என்பதே உங்களுக்கு இருக்காது. ஸோ ஒவ்வொரு வெற்றியும் உங்களுக்கு ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். மாறாக சின்ன சின்ன தோல்விகள் கூட உங்களுக்கு ரொம்ப சோர்வை உருவாக்கிவிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள் எது எது இருக்கோ அதெல்லாம் நீங்க முதல்ல முடிக்கிறதுக்கு, அல்லது முக்கியமான வேலைகள் எது முடிக்கணுமோ அதை மறதி இல்லாம முதல்ல முடிக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. திட்டமிடல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அவசியமான காரியங்களை நீங்க மறதி காரணமாக மறந்து விட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த காரியங்களை முதல்ல செய்யணும், எந்தெந்த காரியங்களை வந்து இன்னைக்கு முடிச்சாகணுங்கிற ஒரு பிளானை உருவாக்கி கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க திட்டங்களை தீட்டிக் கொண்டு நீங்க செயல்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்க செயல்பாடுகளுடைய புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. வேலையின் தன்மையை வந்து புரிந்து கொள்ளணும். மேலும் உங்களுடைய முயற்சிகள் காரணமாக நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற முடியும் என்றாலும் இன்றைய தினம் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணக்கூடாதுங்க. அதுவும் ரொம்ப அவசியம். உங்க சிந்தனைகள் வந்து ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. அதனால உங்க வேலைகளுக்கு என்ன சிந்தனை தேவையோ அது மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு உங்க வேலைகளை மட்டும் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க வேலையில முடிங்க. அப்புறமா உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் நீங்க ஈடுபட்டுக் கொள்ளலாம். ஸோ எந்த வேலை செய்றீங்களோ அதுல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத சில தொந்தரவான சிந்தனைகள் உங்க மனதுல வரலாம். பிரமை ஏற்படுங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனா அது நடந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படும். ஒரு விதமான ஆர்வம் இல்லாத ஒரு விஷயம் வந்து உங்க செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆர்வம் இல்லாத அந்த தன்மை வந்து உங்களுக்கு செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. ஸோ உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்யும்போது இயல்பாகவே உங்களால் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு புதிய அனுபவங்கள் நிறைய கிடைக்கும் என்றாலும் புதிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. இன்றைய தினம் சிந்தனை போக்கில் ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையான செலவுகளை மட்டும்தான் செய்யணும். பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணும். நீங்க சில பேர் வந்து ஆசை வார்த்தை காட்டுறாங்கிற பேர்ல நீங்க ஏதாவது லட்சக்கணக்கில் முதலீடு பண்ணீங்கன்னா அதெல்லாம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பெரும்பாலான முதலீடுகளை இன்றைய தினம் தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லதுங்க. சிறந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு வேணா நீங்க அவசியமான முதலீடுகளை மட்டும் செய்யலாம். மற்றபடி நீங்க நார்மலா தள்ளி போட முடிஞ்சா உங்க முதலீடுகள் திட்டங்களை எல்லாம் தள்ளி போடுங்க. பண விஷயத்துல ஏமாறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு நிறைய இருக்கிறதுனால யாருக்கும் நீங்க பணத்தை கொடுக்காதீங்க. அவசரமான செலவுகள், உங்களுக்கு முக்கியமான செலவுகள் படுறதை மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகள்லாம் தள்ளி போடுறது நல்லதுங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பூட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஏமாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணும். இன்றைய தினம் உங்களுக்கு விழிப்புணர்வு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே வேணுங்க. ஏன்னா உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத நீங்க அவ்வப்போது கவனிச்சே ஆகணும். நீங்க உங்க வேலையில பார்த்துக்கொண்டு நீங்கள் மட்டும் உங்க ஃபோக்கஸ்டா உங்க வேலையில மட்டும் இருந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றியுள்ளவர்கள் வந்து உங்க வேலைக்கான கிரெடிட் எடுத்துக்குவாங்க. ஸோ உங்களுடைய வேலையினுடைய தன்மையை பொறுத்து நீங்க வேலை செய்யும் போது அதுக்குண்டான உழைப்புக்கான அங்கீகாரம் வேற ஒருத்தர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லதுங்க. சின்ன சின்ன நெருக்கடிகள் உங்க உத்தியோகத்துல தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க. மேலும் இந்த தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. கோபம் காரணமாக நீங்க தகாத வார்த்தைகளை, தகாத செயல்பாடுகளை செய்திருவீங்க. அதை அதை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்றது மூலமாக, உங்களது கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக உங்களால் வந்து மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயங்களை வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் பல சிக்கல்களை நீங்க சிக்காம தப்பிக்கவும் முடியுங்க. ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். அந்த மாதிரி சிக்கலை நீங்க மாட்டாம கோபத்திலிருந்து நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினம் ராஜா போல வாழ்க்கையை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான நாள். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து உங்க காதல் வாழ்க்கை, திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாத்துக்குமே பொதுவானது ஒரு விஷயமாக அமையுதுங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா உங்க சிந்தனைகள் போக்கில் கவனம் வேணுங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா செலவு பண்ணுங்க. மூன்றாவதாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான நான்காவது விஷயம் என்னன்னா உங்க பேச்சு வார்த்தைகளை கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரு கூடயும் கனிவா அன்பா பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அமைதியா இருந்துறது பெட்டரான ஆப்ஷன். அதன் மூலமாக இன்றைய நாளை இன்னும் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். வார்த்தைகளை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. யாரு கூட இன்னைக்கு விவாதங்கள் பண்ண வேண்டாம், ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணாதனால எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள் யார் கூடயும் நீங்க வந்து விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சும்மா கடைக்கு போறீங்க, அங்க யாராவது வம்பிழுக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட விவாதம் பண்றது அதெல்லாமே இன்னைக்கு வேண்டாங்க. அதை தவிர்த்து விடுங்கள். உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை மட்டும் தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறந்து கூட அதை எடுத்துக்காதீங்க. மேலும் முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ஏன்னா ஹோட்டல்ல என்னென்ன கலப்பாங்கங்கிறது தெரியாது. ருசிக்காகவும் மனத்துக்காகவும் நிறைய கலப்பாங்க. அதனால உங்க உடம்புக்கு கேடு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடுங்கிறதுனால நீங்க சாப்பாடு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. இந்த தினம் அழகான ஒரு நாளாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். மேலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைத்துக் கொள்ளுங்க.
எல்லாரு கூடயும் விட்டு கொடுத்து கனிவா அன்பா பேசுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் எல்லோ கலரை யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க செயல்பாடுகளுடைய தன்மை என்னங்கிறத புரிந்து கொண்டு செயல்படும் போது வெற்றிகள் உண்டுங்க. மேலும் நல்ல அனுபவங்கள் வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். விழிப்புணர்வோடு செயல்படுங்கள், நல்ல ஒரு புரிதலோடு செயல்படுங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்துல சில நெருக்கடிகள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அதை நினைத்து கொண்டு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு உங்க திறமை காரணமாக உங்களுடைய அனுபவம் காரணமாக பல பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்க முடியும். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்ச ரிசல்ட் வராமல் போகலாங்க. நீங்க நினைத்தது ஒன்றாக இருக்கும், கிடைக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் வேற ஒன்றாக இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து நீங்க நிதானித்து செயல்பட்டு உங்க தவறுகளிலிருந்து திருத்திக் கொண்டு நீங்க வந்து உங்களது பிரச்சனைகளை வந்து சமாளிக்க நீங்கள் கூடுதலாக விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சில காரியங்கள் வந்து இழுபறியாக மாறுது அப்படின்னா அதுக்கு தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு உங்க காரியங்களை அணுகலாம். ஏன்னா நீங்களே யோசிச்சு குழப்பிக்க வேண்டாம். நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்க வந்து கண்டிப்பாக கிடைக்க போறீங்க. அதை நீங்க கேட்டுக்கொண்டு உங்க காரியங்களை முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்போ இன்னும் நல்ல பெட்டர் ரிசல்ட்டை நீங்க கொண்டு வர முடியுங்க. நெருக்கடிகள் மறையும். மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க விட்டு கொடுத்து போங்க. உங்க நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் உங்களது சகோதர சகோதரர்கள் யாரு கூட இருந்தாலும் சரிங்க, அனுசரித்து போறது நல்லது. நண்பர்கள் கூட கூட விட்டு கொடுத்து போங்க. இந்த தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. இந்த தினம் யோசித்து செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் முடிவெடுக்க கூடாதுங்க. முக்கியமான ஏதாவது முடிவெடுக்கணும் அல்லது முக்கியமான சில காரியங்களை முடிக்கணும் அப்படின்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு அதை தள்ளி போடுங்க. ரெண்டு நாள் கழித்து நீங்க செய்து கொள்வது நல்லதாக உங்களுக்கு அமையுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.